எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். நாட்டு குதிரையில் ஆண் குதிரை கலர் பார்த்தீங்கன்னா சுரங்கில் வரும். உயரம் பார்த்தீங்கன்னா கோலாம்புக்கு மேலே நாற்பத்தி நாலு இன்ச்சு வருது. லாடம் அடிக்கிறதுக்கு காலு கேட்டால் காலும் கொடுக்கும். எந்த ஒரு தொந்தரவும் பண்ணுறதில்ல. உதைக்கிற பழக்கம் இல்லை, கடிக்கிற பழக்கம் இல்லை. யார் வேணாலும் சின்னவங்க பெரியவங்கன்னு எல்லாமே ஹேண்டில் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கான ஒரு ஆண் குதிரை தான். வயசு பார்த்தீங்கன்னா நாலாம் பல்லு, நல்ல உடம்புல இருக்க. இது ச மினி சார்ட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. வேலூர் கோட்டையிலேயே மெயின்லேயே போகுது. ஏதோ லெஃப்ட்டு போகிறதோ ரைட்டில் போகிறதோ தொந்தரவு இல்லாமல் க்ளீனாக போகுது. மற்றது நாம் எங்கேயாவது போகிறதா இருந்தால் பைக்லேயே உட்காந்து கயிறை கையில் பிடிச்சிக்கிட்டாலும் க்ளீனாக போகுது. சின்ன பசங்க ரைடிங் பண்ணலாம். பாருங்க, சின்ன பையன்தான் வேலூர் கோட்டையில் ஓட்டுறான். க்ளீனாக போகுது. எந்த செட்டியும் பண்ணாமல் அது பாட்டுக்கு போய் சொல்கிற மாதிரி திரும்பி வருது. சுழி பார்த்தீங்கன்னா ஒன்பது சுழி சுத்தம். கை கால் நல்லா இருக்குது. நல்ல குணத்தில் இருக்குது. இதனுடைய விலை வெறும் பதினாறாயிரம் ரூபா சொல்கிறாரு. வேலூர் கோட்டையில் இருக்குது. யாருக்காவது வேணும்னா என் நம்பர் தரேன், ஹுசேன் பாய் நம்பர் தரேன், நீங்களே பார்த்து வாங்கிக்கலாம்.